அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி மாதத்தின் முதல் நாள் அம்மனுக்கு உகந்த இந்த இரண்டு பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி அந்த ஆடி மாதத்துல எந்த இரண்டு பொருட்களை நாம வாங்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் நாள். எல்லாரும் இந்த ஆடி மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப பெண்கள் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகும். அதனால உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய அம்பிகையின் கோவில்ல பெண்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதம் நம்மளுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அத்துணை நாட்களும் மிக மிக விசேஷம். ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி பூரம் அப்படின்னு நம்மளுக்கு இந்த ஆடி செவ்வாய் அப்படின்னு நிறைய விசேஷங்கள் இதுல இந்த ஆடி மாதத்துல வரும். இந்த ஆடி பூரம் அப்படிங்கிறது அம்பிகைக்கு நம்ம மனிதர்களுக்கு வளைகாப்பு செய்து நம்ம மகிழ்வோம் இல்லைங்களா? அம்பிகைக்கு வளையல் அலங்காரம் பண்ணி அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக ஆடி பூரம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நம்மளுக்கு வரும். இப்படிப்பட்ட அம்பிகையை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக அம் இந்த ஆடி மாதம் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு உகந்த இந்த இரண்டு பொருட்களை வாங்கி நீங்க பூஜை அறையில் வைக்கும் பொழுது அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்த உடனே நிறைய இந்த மாதம் முழுவதும் வந்து சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து கொள்வார்கள். ஏன்னா நம்ம வந்து அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருப்பதினால் சுப நிகழ்ச்சிகள் வச்சோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம முழு ஈடுபாட்டோட இறைவனை வழிபாடு செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த மாதங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து விடுவார்கள். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வம் கோபமா இருக்குது, குலதெய்வம் சாபம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் இந்த ஆடி மாதத்துல நாம செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் நம்மளுக்கு முப்பத்தி ஓரு நாட்கள் நம்மளுக்கு இருக்குது. இந்த நாள்ல ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் சர்க்கரை பொங்கல் வச்சு அங்க உங்களுடைய கோவில்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா அந்த தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இந்த ஆடி மாதத்துல எந்த நாளாக இருந்தாலும் சரி, ஆடி மாதம் முடிவதற்குள் ஒரு முறையேனும் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால அம்பிகைக்கு உகந்த இந்த ரெண்டு பொருட்களை நம்ம பூஜை அறையில வாங்கி வைக்கணும். எப்பவுமே நான் சொல்வது ஆடி மாதத்தின் முதல் நாள் குங்குமம். இந்த குங்குமம் நல்ல வாசனை நிறைந்த தாளம்பு குங்குமமா பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்க இந்த பூஜை பொருட்கள்லாம் வாங்குவீங்க இல்லைங்களா, அந்த கடைகள்லயே நீங்க போய் தாளம்பு குங்குமம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. அது ரொம்ப வாசனையா இருக்கும். அது வந்து அம்பிகைக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தாளம்பு குங்குமம் அப்படிங்கிறது. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்போ வாசனை நிறைந்த இந்த குங்குமத்தை வாங்கி பூஜை அறையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அம்பிகைக்கு உகந்தது இந்த குங்குமம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல். இந்த ஆடி மாதத்தின் முதல் நாள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால நீங்க நிறைய சைஸ்ல வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த குங்குமம் வளையல் கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த குங்குமம் வளையல் பூவு ரெண்டு வாழைப்பழம் ஒரு ஜாக்கெட் பிட்டு இப்படி கூட நீங்க தாம்பூலம் வச்சு வந்து கொடுக்கலாம். ஆனா பூஜை அறையில நாளைக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல தாளம்பு குங்குமமா வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த சிகப்பு நிற வளையல், இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க உங்க பூஜை அறையில வாங்கி வச்சிருங்க நாளைய தினம். அது வந்து ஆடி முதல் நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாளே நம்மளுக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வருகிறது. அதனால அந்த நாளும் நாம எடுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். மூன்றாவது நாளாக சனிக்கிழமை அதை நீங்க எடுத்து வளையல்களை வந்து நீங்க ரெண்டு நிறைய வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அணிந்தது போக மீதி இருக்கக்கூடியதை உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் கண்டிப்பா இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வைப்பதன் மூலமாக அம்பிகையினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை வாங்கி வையுங்க. இது ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கிடையாது. இந்த தாளம்பு குங்குமம் அப்படின்னு சொன்ன உடனே அது ரொம்ப விலை அதிகமா இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ளதான் நம்மளுக்கு இருக்கும். இந்த வளையலும் அப்படித்தான் எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி உங்க பூஜை அறையில வையுங்க. நாளைய தினம் நாம எப்படி கலசம் வச்சு நம்ம அம்பிகையை வீட்டிற்கு அழைப்பது அப்படிங்கிற பதிவை நான் தனியாக கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் நாளைக்கு ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பொருட்களை வாங்கி வைக்கணும். செல்வம் சேர வேண்டும் அப்படிங்கிறவங்க கல் உப்பையும், அதே மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானுக்குரியது அப்படிங்கிறதுனால நம்ம கல்லுப்பு, மஞ்சள், வெள்ளை கொண்ட கடலை இந்த மூன்று பொருட்களையும் நீங்க வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. கண்டிப்பா நாளைய தினம் முக்கியமா இந்த தாளம்பூ குங்குமம், சிகப்பு நிற வளையல் வாங்கி வைக்கணும். அதை தவிர்த்து நீங்க வாங்கணும் அப்படின்றப்ப நம்ம கல்லுப்பு, மஞ்சள், அதே மாதிரி வெள்ளை கொண்ட கடலையும் நீங்க வாங்கி வைக்கலாம். இது நாளைய தினம் வாங்கி வைக்க முடியாதவர்கள் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையும் இதை நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இப்படி நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் நாள் கண்டிப்பா இந்த இரண்டு பொருட்களையும் அம்பிகைக்கு உகந்த பொருட்களை வாங்கி வைங்க. வீட்டில் ரொம்ப நல்லா வசதியா இருக்கிறோம், வீட்டில் மட்டும்தான் வாங்கி வைக்கணுமா அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கும் இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுங்க. அது அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த திருமண தடைகள் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஏழு, ஐந்து, ஒன்பது, பதினோரு அப்படின்ற எண்ணிக்கையில இந்த தாம்பூலம் கொடுத்தீங்க அப்படின்னா யாருக்கு திருமணமாகலே அவங்க கையால கொடுங்க. உங்களுடைய பையனுக்கு ஆகலைன்னா உங்க பையன் கையால கொடுக்க சொல்லுங்க. உங்க பொண்ணுக்கு வரன் அமையல அப்படின்னா உங்க பொண்ணு கையால அதை கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் ஆடிக்குள் உங்களுக்கு திருமணம் நடந்து தல ஆடிக்கு நீங்க அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அம்மன் உங்களுக்கு வந்து கொடுப்பார். கண்டிப்பா இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.